ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே தின நிகழ்வுகள் கொழும்பு மாநகரை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. இதில் உள்ள சோகமயமான செய்தி என்னவென்றால், தோழர் நிர்மால் ரஞ்சித் தேவஸ்ரீ சொன்ன பிரபுத்துவ அணிகள் இன்று கொழும்பு மாநகரை அப்படியே ஆட்கொண்டு விட்டது. இதற்கு முன்னைய கால பகுதிகளில் கொழும்பு மாநகரின் கேந்திர நிலையங்கள் யாவும் தொழிற்சங்கங்களினதும் இடதுசாரி பிரிவினரதும் பூரண ஆதிக்கத்தின் கீழ் இருந்து வந்த வரலாற்றை இன்றைய கால பகுதியில் இந்த நாட்டின் இடதுசாரிகள் என்று தம்மை விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கும் பிரதான இரண்டு பிரிவுகள் இந்த நாட்டின் தொழிலாளி வர்க்கத்தை நிர்மூலமாக்கி தொழிலாளர் அமைப்புகளை சிதைத்து தமது இனவாத இடதுசாரி முகத்தை விரிவுபடுத்தியதன் விளைவாக இன்று இலங்கையின் தொழிலாளி வர்க்க அமைப்புக்கு இப்படி ஒரு சாபக்கேடான விஜயம் ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கை ஆசிரியர் சங்க தலைவர் மிக பிரதானமான கொலாபரேட்டர் இந்த சக்திகளின் இன்று அவர் யாழ்ப்பாணம் சங்கிலியன் சிலைக்கு முன்னால ஒரு சிறிய மேதின கூட்டத்தை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் நடத்துகின்ற நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் பேலன்ஸ் வீல். இந்த நாட்டின் வங்குரோத்து நிலைக்கு, இந்த நாட்டின் பிரதான பிரச்சனைகளுக்கு ஊழல், மோசடி, தகுதியற்ற நிர்வாக அமைப்பு என்பதே பிரதான பேசுபொருளாக அனுரகுமார திசநாயக்கா முன்வைத்திருக்கும் காரணிகளாகும். இந்த நாட்டிலே நடைபெற்ற முப்பது முப்பது வருடகால உள்நாட்டு யுத்தம், தமிழ் இனத்துக்கு செய்யப்பட்ட அழிவுகள், கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த நாட்டில் வாழ்ந்த தேசிய இனங்களான இலங்கை தமிழ் மக்கள், மலையக மக்கள், முஸ்லிம் மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இருந்து விலக்கி வைக்கப்பட்டதன் காரணமாக சிங்கள பௌத்த பேராதிக்கத்தின் பலனாக இத்தகைய நிலைமை ஏற்பட்டது என்பதை இன்றைய இந்த புரட்சிகர சக்திகள் ஏற்க மறுக்கின்றன. மிக அண்மை கால பகுதியில் தென்னிலங்கையில் இருந்து வடபகுதி நோக்கி இந்த சிங்கங்களின் பிரதிநிதிகள் வடக்கில் உள்ள தொழிற்சங்க அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்றன. ஒரு சமயம் ஜோசப் ஸ்டாலின் கூட்டி சென்றார், மறு சமயம் வசந்த முதலிக்கு அனைத்து பல்கலைக்கழக மாணவர் அமைப்பின் தலைமையின் சார்பில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. அங்கே வடக்கிலே இருக்கின்ற தொழிற்சங்க அமைப்புகள் தேசிய இன பிரச்சனை தொடர்பான தமது தீர்க்கமான முடிவுகளை கேள்வியாக தொடுத்திருந்தனர். இவர்கள் பதில் வழங்க முடியாது, தெற்கிலே நாம் கதைத்துவிட்டு உங்களுக்கு பதிலை வழங்குகிறோம் என்று வருகை தந்து விட்டார்கள். உண்மையான இந்த நாட்டிலே ஒரு தேசிய எழுச்சி வர வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து இனங்களின் ஐக்கியத்துடன் அது உருவாக வேண்டும். தொழிலாளி வர்க்க தலைமையில் அது உருவாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹர்த்தால் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்ததென்றால் அதில் அனைத்து இனங்களும் அங்கே ஒன்று திரண்டு அணிவகுத்து நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வேலைநிறுத்த காலத்தில் வடபகுதியிலே தொழிற்சங்க அமைப்புகள் மிக பலமான நிலையில் செயற்பட்டதற்கு பிரதான காரணம் நவசமசமாய கட்சியின் எழுச்சியாகும். நவசமசமாய கட்சி தமிழ் மக்களுக்கு சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் தீர்வு வழங்கப்படும் என்ற அந்த ஸ்லோகன் தெற்கின் தொழிற்சங்க அமைப்புகளுக்கு வடக்கிலே பெரும் மதிப்பை ஏற்படுத்தியது. இன்று தோழர் நிர்மல் ரஞ்சித் கூறுகின்ற சுயாட்சி அவரு கையில் அடங்குது. ஏனென்று கேட்டால் அந்த தேசிய மக்கள் சக்தியின் முகாமில் அதிகார பகிர்வு என்றால் ஒரு அலர்ஜி. இந்த நாட்டின் பிரபுத்துவ ஆட்சியின் ஆபத்தை, அழிவை நிர்மல் ரஞ்சித் அடிக்கடி கோடிட்டு காட்டினார். ஆனால் இன்னொரு புறத்திலே நான் கேட்க விரும்புகின்றேன், அவர் இல்லை, தோழர் நிர்மல் ரஞ்சித்தை பார்த்து கேட்க விரும்புகின்றேன். இந்த நாட்டிலே இயங்கிய பாரம்பரிய சமசமாஜ கம்யூனிஸ்ட் கட்சிகள், தற்போதைய இயங்குகின்ற முன்னிலை சோசலிச கட்சி, தேசிய மக்கள் சக்தி இந்த பிரிவுகள் இந்த நாட்டிலே வாழ்கின்ற தேசிய இன பிரச்சனைக்கு என்ன விதமான தீர்வை வழங்கி இருந்தார்கள்? ஹோல்வின் நாடி சில்வா இந்த நாட்டை ஒட்டியாட்சிக்குள் சிங்கள பௌத்த பேரினவாத தளத்தை உருவாக்கிய சமசமாய தலைவர். மக்கள் விடுதலை முன்னணி ஒதுங்கி இருந்த ராஜபக்சவை போர் வரியராக்கி அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வந்து யுத்தத்தை தொடர்ந்து நடத்தி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்களை கொன்று குவித்து அந்த காலத்திலே ஏற்பட்ட சமாதான உடன்படிக்கைகளை, குறிப்பாக பிரபாகரன் ரணில் விக்ரமசிங்கா உடன்படிக்கை, சுனாமி கட்டமைப்பு உடன்படிக்கை, இவையாவற்றை நிர்மூலமாக்கி கோத்தபய ராஜபக்சவை கொலுவில் ஏற்றியவர்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தில் நல்லாட்சி அரசாங்கம் உருவான போது அந்த தேசிய சபையில் விக்ரமபாகு கருணரத்னா கூறினார், உடனடியாக கோத்தபய ராஜபக்ச கைது செய்யப்பட வேண்டும் என்று. வெளியில் வந்த அனுரகுமார திசாநாயக்கா என்ன கூறினார்? விக்ரமபாகுக்கு விசர், கோத்தபய ராஜபக்ச போன்றவரை எப்படி கைது செய்யலாம் என்று. ஆனால் இன்று கூறுகின்றார்கள், புதிய தேசபக்தர்களாக நாங்கள்தான் இந்த நாட்டை ரட்சிக்க போகின்றோம் என்று. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், இன்று தென்னிலங்கையில் பிரதான மூன்று வேட்பாளர்களும் ஒரு விதத்தில் பொருளாதார முயற்சிகளை முன்தள்ளிக்கொண்டு தேசிய இன பிரச்சனை சம்பந்தமான விஷயங்களை ஒரு கரையிலே தள்ளிக்கொண்டு அவர்களின் தேர்தல் பிரசாரங்களை கொண்டு செல்கின்றார்கள். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமல் போன மக்கள், தமிழ் அரசியல் கைதிகள், நில உரிமை, மயிலிட்டமடு மாதவனை மேய்ச்சல் தரை, கன்னியா வெந்நீர் ஊற்று, வவனியா வெடுக்குநாரி மடம், முல்லைத்தீவு குருந்தூர் மலை போன்ற மரபு சார்ந்த பிரச்சனைகள் யாவும் அந்த காப்பட். இதில் உள்ள துரதிருஷ்டமான நிலை என்றால் தமிழ் தேசிய சக்திகள் இன்று உறங்கிக் கொண்டிருக்கின்றனர். ஒரு பொதுவான சிந்தனை ஓட்டத்திற்குரிய பொது கலந்துரையாடல்களோ ஒன்றிணைந்த செயற்பாடுகளோ எதுவுமற்ற நிலையில் வெறும் பாராளுமன்ற ஆசனங்களுக்காக தமது மூலோபாய அரசியலை வியூகங்களை வகுத்து அவர்கள் நீண்ட துயிலில் இருக்கின்றார்கள். எனவேதான் தெற்கு அரசியலில் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பிரிவு கூறுகின்றது பகிஷ்கரிப்பு, இன்னொரு பிரிவு கூறுகின்றது பொது வேட்பாளர், இன்னொரு பிரிவு கூறுகின்றது மக்களின் விருப்பத்துக்கு விடுவோம் என்று. எனவே இன்றைய காலகட்டத்தில் தெற்கு மக்களின் உணர்வுகளை புரிந்து வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் ஒன்றிணைந்த குரலில் தமது நியாயமான கோரிக்கைகளை முன்வைப்பதனூடாக அந்த முன்வைக்கின்ற கோரிக்கைகளை தெற்கிலே இருக்கின்ற பிரதான வேட்பாளர்களுக்கு பிரதான நிபந்தனைகளை வைக்கின்ற ஒரு அழுத்தத்தை பிரயோகிப்பதன் ஊடாக தென்னிலங்கை மக்களின் பொதுவாக இந்த நாட்டிலே வாழுகின்ற ஜனநாயக சக்திகளின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஒத்துழைப்பை வழங்குகின்ற போக்கில் தமிழர் தேசத்தின் அரசியல் நகர்வுகள் இடம்பெற வேண்டுமே தவிர வெறுமனே வெற்று ஸ்லோகங்கள், காலத்துக்கு ஒவ்வாத ஸ்லோகங்களை அவர்கள் உச்சரித்து தமிழ் மக்களை தூர இடத்துக்கு நகர்த்துகின்ற அரசியல் செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும். எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே தின நிகழ்விலே நவ சமசமாஜ கட்சி இந்த நாட்டின் தேசிய இனங்களுக்கான சுயாட்சி, அது மலையக மக்களுக்காக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு மக்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம் மக்களுக்காக இருந்தால் என்ன, அவர்களின் பிராந்தியங்களில் அவர்களுக்கான சுயாட்சி உரிமை வழங்கப்பட வேண்டும். இத்தகைய நிலைமைகள் தென்னிலங்கையிலே இருக்கின்ற விவசாய மக்களின் நீண்டகால பிரச்சனைகளுக்கும் அந்தந்த பிராந்தியங்களில் அந்தந்த மக்கள் தமது சுயாட்சி உரிமையை உறுதி செய்வதற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். எனவே இந்த வெறும் வெற்றி சோசலிச கோஷங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய உலக போக்கை புரிந்து கொள்ளாமல் கற்பனையில் கதைகளை வடிக்கும் காலத்தை நாங்கள் தவிர்த்து, கலாநிதி விக்ரமபாகு கருணரத்னா மிக தீர்க்க தரிசனமாக இந்த நாட்டின் அபாயத்தை மிக துல்லியமாக மதிப்பிட்டு இந்த நாட்டுக்கு சில முன்னுதாரணமான அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டவர். ஒரு பயங்கரமான ஒரு பாசிச ரீதியான அபாயம் ஏற்படுகின்ற போது பிரதான முதலாளித்துவ முற்போக்கு பிரிவினர்களுடன் இணைந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த கன்செப்டை வாகு சோதையா முன்வைத்தார். அது வருகின்ற காலத்தில் எவ்வளவு தூரத்துக்கு அந்த தீர்க்க தரிசனமான நிலைப்பாடு விடையளிக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தகைய போக்கிலே நவசமசமாய கட்சி தொடர்ந்து இயங்கும் என்று கூறிக்கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.